இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமோ அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன் தாளின் தடம் புனல் தயங்கு சென்னி போலில மதிவைத்த புண்ணியனே இதுவோ எமை ஆளுமாறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி யனல் புல்கு கையவனே இதுவோ எமை ஆளுமாறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோ ரெந்துயிர் தோன்றிடினும் அம்மலரடியால் அரற்றான் என்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியல முனிந்தவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவரினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குழாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறிவுறினும் எந்தாயுன் அடியுழலால் ஏத்தான் என்னா ஐந்தலை அரவு கொண்டரை கசைந்த சந்த வெண் பொடியணி சங்கரனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்போடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றான் என்னா ஒப்புடை யொருவனை உருவலிய அப்படி அழலென விழித்தவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகியும் பிரிவரினும் சீருடை கழலாற் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படையவரை அணைத்தவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண் மலர் அடியலால் உறையான் என்னா கண் நணுங் கடி கமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றார் என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்கப் பத்தர்கட் கருள்செய்து பயின்றவனே இதுவோ எமை ஆளுமா அறிவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை யமர்ந்த இலை நுனி வேற்படை எம் மிரையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை நறுந்தமிழ் மாலை வல்லார் விலையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.